பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா? உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தான் இதோ. தமிழ்நாடு அரசோடைய குழந்தைகள் நலம் மற்றும் சிறப்பு சேவைத்துறையின் கீழே மிஷன் Vathsalya அதோடைய வழிகாட்டுதல் நெறிமுறைகளின்படி பெரம்பலூரில் இருக்கிற மாவட்ட இளைஞர் நீதி குழுமத்தில் காலியாக இருக்கிற உதவியாளர் உடன் கலந்த கணினி இயக்குபவர் பணியை, அந்த ஒரு போஸ்ட்டை வந்து ஃபில் பண்ணுறாங்க. அது வந்து ஒப்பந்தம் தான். இருந்தால் ஒப்பந்தமாக இருந்தாலும் இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப். கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை அப்பியர் ஆகுங்க. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க டுவெல்த்து வந்து முடிச்சிருக்கணும். நீங்கள் தமிழ் இங்கிலீஷில் வந்து டைப்ரைட்டிங் ஹையர் வந்து முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டரில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். மந்த்லி சேலரி உங்களுக்கு eleven thousand nine one six வந்து தர்றாங்க. Last date November ten. Particular, அதாவது பர்டிகுலர் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு அட்ரஸ்க்கு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி என்னென்ன அட்டாச் பண்ணணுமோ அட்டாச் பண்ணி நம்ம சென்ட் பண்ணணும். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் நம்ம அட்டாச் பண்ணி நம்ம சென்ட் பண்ணணும். இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி இதை ஃபில் பண்ணி அந்த ஒரு அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணால் போதும். இதில் ஏதாச்சும் ஒரு டவுட் அப்படின்னா கண்டிப்பாக என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்மளுடைய whatsapp நம்பருக்கு. Thank you to all.